Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். சுட சுட மார்னிங் இட்லியும் அது கூடவே ஒரு டேஸ்டியான இன்ஸ்டண்ட்டான குருமா ரெசிபியும் செஞ்சு நீங்கள் கொடுக்கும்போது சாப்பிடவே அவ்வளோ ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க இந்த பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் 2 கப் அளவுக்கு வெள்ளை சோளம் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ நிறைய கடைகளில் வந்து பார்த்தீங்கன்னா சிறுதானியம் எல்லாம் வந்து கிடைக்குது. அப்படி இல்லைனா சூப்பர் மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக கிடைக்கும். நீங்கள் இது போல் வெள்ளை சோளம் வாங்கி மெஷர்மெண்ட் கப் அப்படி இல்லைன்னா உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு கப்பில் இல்லை டம்ளரில் நீங்கள் அளந்துக்கோங்க. நான் சொல்கிற அளவுகள்லேயே 2 கப் வெள்ளை சோளத்தை சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி நல்லா ஒரு 3-4 முறை கழுவி எடுத்ததுக்கப்புறம் தண்ணி சேர்த்துட்டு ஊற வச்சுக்கலாம். ஒரு 5-6 மணி நேரத்துக்கு நல்லா வந்து ஊறட்டும். உளுந்தும் நான் வந்து சேர்த்து ஊற வச்சுக்கிறேன். உளுந்துமே 5-6 மணி நேரம் ஊறட்டும், நல்லாவே சூப்பராக வரும். இன்னொரு பாத்திரத்தில் தனியாக அரை கப் உளுந்து சேர்த்துட்டு தண்ணியில் நல்லா கழுவி எடுத்ததுக்கப்புறமா தண்ணி சேர்த்து நான் வந்து ஊற வச்சுக்கிறேன். உளுந்தும் ரெண்டுமே 5-6 மணி நேரத்துக்கு நல்லா ஊறட்டும். இன்னொரு பக்கம் நீங்கள் மாவு அரைக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி அவல் மட்டும் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அவல் ஊற வச்ச கிளிப் வந்து மிஸ் ஆயிடுச்சு. சோளம் எடுத்த அதே கப்பில் அரை கப் அளவுக்கு அவல் சேர்த்துட்டு தண்ணி சேர்த்து ஊற வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா ஒரு அரை மணி நேரத்துக்கு ஊறிச்சுன்னா நல்லா பூ போல் ஊறி வந்துடும். 6 மணி நேரத்துக்கு சோளமும் உளுந்தும் நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் முதல்ல உளுந்து சேர்த்துட்டு அரைச்சிக்கலாம். நல்லா நைஸாக வந்து ஃபஸ்ட்டு உளுந்து இது போல் அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு சோளம் வந்து அரைச்சிக்கலாம். ஊற வச்ச வெள்ளை சோளத்தை சேர்த்துட்டு கூடவே ஊற வச்சிருந்த அந்த அவலையும் சேர்த்துட்டு நான் வந்து அரைச்சிக்கிறேன். நல்லா மாவு வந்து அரைச்சி எடுத்தாச்சு. ரொம்ப நைஸாக உளுந்து போல் அரைக்காமல் கொஞ்சம் கொரகொரன்னு இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இட்லிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாவு வந்து நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சிக்கிட்டிங்கன்னா இட்லி வந்து ரொம்ப சூப்பராக வரும். இப்போ நான் கையில் மாவு எடுக்கும் போதே தெரியும் எந்த கன்சிஸ்டன்சியில் நான் அரைச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அரைச்சி வச்சிருக்கிற இந்த மாவையும் உளுந்து மாவோடு சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துட்டு மாவை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். கை வச்சு கரைக்க பிடிக்கலன்னா நீங்கள் கரண்டியில் கூட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மாவு அரைக்கும் போதே கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சதுனால இட்லிக்கு வந்து தனியாக இப்போ நான் எக்ஸ்ட்ரா வந்து மாவு வந்து கரைக்க போகிறதில்ல. இதுவே கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது பாருங்கள். இப்போ அப்படியே ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிட்டோம்னா ஒரு 7-8 மணி நேரத்துக்கு மாவு வந்து நல்லா புளிச்சு வரட்டும். நைட்டு மாவு அரைச்சி வச்சுட்டா காலையில் இட்லி ஊற்றுறதுக்கு சூப்பராக மாவு புளிச்சிரும். எவ்வளோ நல்லா சூப்பராக புளிச்சு வந்திருக்கு பாருங்கள். ஒரு டைம் மாவை லைட்டாக கலந்து கொடுத்துட்டு இட்லி வந்து ஊற்றிக்கலாம். அதுக்கு முன்னாடி இட்லிக்கு சைட் டிஷ்ஷாக தொட்டுக்க ஒரு சூப்பரான குருமா எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு துண்டு பட்டை, 2 கிராம்பு, ஏலக்காய் வேணும்னா 1 சேர்த்துக்கோங்க, அது ஆப்ஷனல் தான். 5 முழு முந்திரி சேர்த்துட்டு ஒரு கையளவுக்கு தேங்காவை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் சோம்பு, சின்ன வெங்காயம் கொஞ்சம் பெருசாக இருந்தால் 5-6 சேர்த்துக்கோங்க, ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கிறதுனால ஒரு 10 சேர்த்துருக்கேன். 1/4 டீஸ்பூன் கசகசா சேர்த்துட்டு தக்காளி வந்து கட் பண்ணி சேர்த்துக்கலாம். பெருசாக இருந்ததுன்னா 2 சேர்த்துக்கோங்க. இப்போ தக்காளி ரேட்டில் ரொம்ப அதிகமாக இருக்குன்றதுனால 2 தக்காளி பெருசாக இருந்தால் சேர்த்துக்கோங்க. சின்ன சின்னதாக இருந்தால் 3 எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா நைஸாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இன்னொரு பக்கம் குக்கரில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடேறினதும் சின்ன சின்னதாக 2 வெங்காயம் எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். நீங்கள் எண்ணெயிலேயே பட்டை, கிராம்பு, சோம்பு இந்த மாதிரிலாம் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் நான் எல்லாத்தையுமே அரைக்க சேர்த்ததுனால இப்போ எண்ணெயில் சேர்க்கல. வெறும் வெங்காயம் ஸ்ட்ரைட்டாக போட்டு நான் வதக்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த அளவுக்கு வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுதை சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு எண்ணெயில் நல்லா அந்த மணம் வர வரைக்கும் வதக்குனதுக்கப்புறம் அரைச்சி வச்சிருக்கிற இந்த விழுதை சேர்த்துட்டு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கலாம். அரைச்ச விழுதை சேர்த்து நல்லா வதக்குனதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் வெறுமிளகாய் தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு எல்லாத்தையும் சேர்த்து திரும்ப 2-3 நிமிஷத்துக்கு நல்லா எண்ணெயிலே வதங்கணும். இந்த மசாலெலாம் நல்லா குக் ஆகிட்டு அப்படியே இது போல் எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர அளவுக்கு நம்ம வந்து வதக்கணும்னா குருமா வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ குருமா உங்களுக்கு எந்த அளவுக்கு கெட்டியாக வேணும், தண்ணியாக வேணுமோ அதுக்கேற்றது போல் தண்ணியை சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டு குக்கர் மூடி போட்டு மூடி வச்சுட்டு 2 விசில் விட்டு எடுத்தால் போதும், குருமா வந்து ரெடி ஆகிடும். இந்த பக்கம் விசில் வந்து ப்ரெஷர் குறையிறதுக்குள்ளே இட்லி வந்து ஊற்றி வச்சிட்டோம்னா சுட சுட குருமாவோட இட்லி சர்வ் பண்ண சூப்பராக இருக்கும். இட்லி பாத்திரத்தில் தண்ணி கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் இட்லி தட்டில் வந்து மாவு ஊற்றிக்கலாம். நான் வந்து எண்ணெய் வந்து தடவிட்டு மாவு ஊற்றிக்கிறேன். நீங்கள் துணி போட்டு கூட நீங்கள் மாவு ஊற்றிக்கலாம். இந்த இட்லி வந்து வேகிறதுக்கு குறைஞ்சது 15 நிமிஷம் எடுத்துக்கும். நல்லா இது போல் 15 நிமிஷம் குக் ஆனதுக்கப்புறமா தண்ணியில் கையை நனைச்சிட்டு கொஞ்சம் இட்லி தொட்டு பார்த்தீங்கன்னா நல்லா ஒட்டாமல் இருந்ததுன்னா மாவு வெந்திருக்குன்னு அர்த்தம். நீங்கள் கண்ணை மூடிட்டு 15 நிமிஷம் குக் பண்ணிட்டீங்கனாலே போதும், இட்லி வெந்துடும். செக் பண்ண வேண்டியது கூட இல்லை. எடுத்து வச்சுட்டு லைட்டாக சூடானதும் நீங்கள் எடுத்து சர்வ் பண்ணிக்கலாம். குக்கரோட ப்ரெஷர் குறைஞ்சதுக்கப்புறம் ஸ்டவ் பற்ற வச்சுக்கிட்டு குருமாவை 2 நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சு எடுத்துக்க போகிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான். வேணான்னா நீங்கள் ஸ்ட்ரைட்டாக அப்படியே கொத்தமல்லி தூவிட்டு சர்வ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்து கலந்து கொடுத்துட்டு நல்லா இது போல் 2 நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சுட சுட செஞ்சுருக்கிற இந்த இட்லியோட நல்லா சுட சுட இது போல் குருமாவையும் நீங்கள் சர்வ் பண்ணி கொடுத்து பாருங்கள். ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. எப்போவுமே சிறுதானியங்களை வச்சு நீங்கள் வந்து பிரேக்ஃபாஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா சைடிஷ் வந்து சப்புன்னு இல்லாமல் நல்லா கொஞ்சம் காரசாரமாக குருமா, கார சட்னி அந்த மாதிரிலாம் வந்து நீங்கள் செஞ்சு கொடுக்கும்போது ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றவங்க கூட அவ்வளோ நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நார்மல் இட்லிக்கும் சிறுதானியத்தில் செய்கிற இட்லிக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும். இந்த மாதிரி சைடிஷை நல்லா பெஸ்ட்டாக கொடுக்கும்போது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மாவில் நீங்கள் தோசை ஊற்றினாலும் ரொம்ப சூப்பராக வரும். தோசையும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி வந்து அவ்வளோ பூ போல் அப்படியே பஞ்சு மாதிரி இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். டயட்லலாம் இருக்கிறவங்க, சிறுதானியம் அதிகமாக எடுத்துக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து இந்த பிரேக்ஃபாஸ்ட் காம்போ உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்க Tamil Food Masala சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.